நிக்கி, ஒரு நிமிஷம் நில்லாம்.
என்ன?
எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது.
உனக்கு என்ன ஃபீலிங்கு?
நீ நினைக்கிற மாதிரிலாம் அப்படிலாம் இல்லை ஃபீலிங். நான் கிளாசிக்கல் டான்ஸ் கற்றுக்கலான்னு இருந்தேன். எங்கள் அம்மா கிட்ட போய் சொன்னேன். எங்கள் அம்மா அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கலான்னு ஆசையாக இருந்தேன். எங்கள் அம்மா கிட்ட போய் சொன்னேன். அதெல்லாம் வேணாம், ஆக வேண்டிய வேலையை போய் மட்டும் பாருன்னு சொன்னாங்க. இதுக்கு எதனா வழி சொல்லலாம்.
உனக்கு ஐடியா சொல்கிற அளவுக்கு நான் அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை. காலைல பைபிளில் ஒரு வசனம் வச்சு அது வேணா சொல்கிறேன், உனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை கேளு. நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். இப்போ நீ வந்து உன் சுய புத்தி மேலே சாஞ்சிட்டு அதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு பல யோசனையாக இருக்க. உன்னால் ஒரு முடிவு எடுக்க முடியல. ஃபஸ்ட்டு நீ ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணிட்டு உங்கள் அம்மா கிட்ட போய் கேளு, அவங்க சொல்லுவாங்க, அதை நீ எடுத்துக்கோ.
ஓகே நிக்கி.